ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், siragadikka Aasai சீரியலுக்கான நெக்ஸ்ட் எபிசோடுக்குன்னா ப்ரோமோ பார்க்கலாமாங்க. இங்கே முத்துவும் மீனாவும் பார்த்தீங்கன்னா அந்த குட்டி பையனை நம்ம எப்படியாவது கண்டுபிடிச்சாகணும், அவங்க அம்மா தான் நம்ம கண்ணுலேருந்து மிஸ் ஆகிட்டே இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே முத்துவும் மீனாவும் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக பார்த்தீங்கன்னா எங்கே இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லா இடத்துலையுமே பார்த்தீங்கன்னா தடக்கிட்டு இருக்காங்க. இங்கே ஒரு சைடு மனோஜ் இங்கே ஷோரூமில் பார்த்தீங்கன்னா அங்கே மூணு லட்ச ரூபாய் காணாமல் போனதை இங்கே வச்சுக்கிட்டு இங்கே ராஜாவையும் ராணியுமே பார்த்தீங்கன்னா நீங்கள் தான் எடுத்துருக்கணும், ஏன்னா நீங்கள் ரெண்டு பேரும் தான் பார்த்தீங்கன்னா இங்கே ஷோரூமில் இருக்கிறது, நீங்கள் தான் இந்த மூணு லட்சத்துக்கும் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ராஜா ராணிக்கிட்டையும் பார்த்தீங்கன்னா சொல்லிடுறாங்க. ராஜா ராணியும் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக எங்கே எம்எல்ஏ பழி போடுறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வக்கீலை போய் பார்த்து இங்கே வக்கீல்கிட்டையுமே பேசி அங்கே முத்தோக கடைக்கு கூட்டிகிட்டு வந்துட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அங்கே ரோகிணியுமே பார்த்தீங்கன்னா நம்ம இந்த பணத்தை நம்ம எப்படி வைக்கிறது, இங்கே நம்ம கிட்ட இவ்வளோ பணமும் இல்லை, நம்ம டக்குன்னு ரெடி பண்ண முடியாது, இந்த பிரச்சனை எப்படி ஆக எவ்வளோ பெருசாக ஆக போகுது தெரியல அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ரோகிணியுமே பார்த்தீங்கன்னா யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. அங்கே மனோஜுமே பார்த்தீங்கன்னா இந்த பணம் எப்படி காணாமல் போய்க்கும், எனக்கும் ரோகிணியும் மட்டும்தான் இந்த பேட்டர்ன் பாஸ்வேர்டு எல்லாமே தெரியும், அது மீறி எப்படி இந்த பணம் காணாமல் போய்க்கும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே மனோஜுமே பார்த்தீங்கன்னா யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. இங்கே ஒரு சைடு விஜயாவுமே பார்த்தீங்கன்னா அங்கே நம்ம இப்போ யோகா கிளாஸ் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு நம்ம எல்லா ஃபோட்டோவும் எடுத்தாச்சு, இப்போ நம்ம அங்கே ஃபோட்டோகிராஃபர்கிட்ட எடுத்துகிட்டு போயிட்டு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே விஜயாவுமே பார்த்தீங்கன்னா யோசிச்சுக்கிட்டு இருக்கிறது. ஒரு சைடு பார்த்தீங்கன்னா முத்து அவங்க அப்பாவுமே பார்த்தீங்கன்னா எல்லாருமே பார்த்தீங்கன்னா செட்டிலோடு இருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஸ்ருதியுமே பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு ஹோட்டல் ஸ்டார்ட் பண்ணியிருக்கா. நீங்கள் எல்லாருமே பார்த்தீங்கன்னா சந்தோஷமாக நீங்கள் நல்லா பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்ணணும், நீங்கள் தொழில் ஸ்டார்ட் பண்ணால் மட்டும் பத்தாது, அதுக்கு நல்லா ஹார்ட் ஒர்க் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே முத்து அவங்க அப்பாவுமே பார்த்தீங்கன்னா அங்கே சொல்லிட்டு கிளம்பிடுறாங்க. இங்கே ஸ்ருதிக்குமே பார்த்தீங்கன்னா எல்லாம் பார்த்தீங்கன்னா கடை ஓப்பன் பண்ணாலுமே ரொம்பவே சந்தோஷமாக இருந்தாலுமே இங்கே ரவி பார்த்தீங்கன்னா அங்கே கடைக்கு வந்து நான் வேலை செய்ய மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு நல்லா அங்கே ரொம்பவே ஃபீல் பண்ணிக்கிட்டு இருந்தாலுமே நான் ரவியை எப்படி என் கடைக்கு கூட்டிகிட்டு வந்து நான் வேலை செய்யணுமோ அது எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் மனசுக்குள்ளே நினச்சிக்கிட்டு இருக்காங்க. இங்கே ரவியுமே பார்த்தீங்கன்னா அந்த கடையை விட்டு வர மாதிரியே தெரியல. ஏன்னா அப்போலேருந்தே பார்த்தீங்கன்னா அங்கே ரவி அந்த கடையிலே ஒர்க் பண்ணதுனால அங்கேயே பார்த்தீங்கன்னா பிடிச்சி போய் வேறு எங்கேயுமே போகாமல் அங்கேயே செஞ்சுட்டு இருக்காங்க. ஆனால் இங்கே ஸ்ருதி பார்த்தீங்கன்னா என் கடைக்கு வேலைக்கு வா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ரவியை கூப்பிடுவோம். ரவி பார்த்தீங்கன்னா என்னால் வர முடியாதுன்னு சொல்லிட்டு இருந்தால அங்கே ஸ்ருதிக்கு ஒரு சைடு பார்த்தீங்கன்னா வருத்தமாக தான் இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அங்கே முத்துவும் மீனாவுமே பார்த்தீங்கன்னா அங்கே உட்காந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. ஒரு சைடு இங்கே சீதாவுமே பார்த்தீங்கன்னா அவங்க டூருக்கு போகிறாங்களாம், அதனால என்னையும் கூப்பிட்டாங்க, நான் எனக்கு வேலை இருக்குது நான் வரலன்னு சொல்லிட்டேன், நான் அவங்கள போய் வழி அனுப்பிச்சி விட்டுட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே முத்துக்கிட்டையுமே சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. இங்கே இங்கே மீனா அவங்க அம்மா கிட்டேயும் பார்த்தீங்கன்னா இங்கே மீனாவும் பேசிகிட்டு இருக்காங்க. பேசிக்கிட்டு இருக்கும்போது இங்கே அதை இங்கே அருணுமே பார்த்தீங்கன்னா அதை கேட்டுட்டு இருக்காங்க. இங்கே ரெண்டாயிரம் ரூபாய் பார்த்தீங்கன்னா இங்கே முத்துவுமே பார்த்தீங்கன்னா இங்கே மீனா கிட்ட கொடுத்து அனுப்பிச்சிருக்கிறத அங்கே மீனாவுமே பார்த்தீங்கன்னா மீனா அவங்க அம்மா கிட்ட எடுத்து கொடுக்குறாங்க. அதை வந்து இங்கே அருணுமே பார்த்துடுறாரு. அருண் பார்த்துட்டு நான் என் அத்தைக்கு நான் செலவு பண்ண மாட்டேனா, நான் என் அத்தையை மட்டும் அத்தையை மட்டும் பார்க்கல, நான் எங்கள் அம்மாவாக பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு எங் எங்கள் வீட்டில் இருக்கிற போது நீங்கள் இது மாதிரி காசு கொடுக்குறது என்னை அசிங்கப்படுத்துகிற மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே அருணுமே பார்த்தீங்கன்னா சொல்லிக்கிட்டு இருக்கிறத இங்கே முத்துவுமே பார்த்தீங்கன்னா இந்த விஷயம் முத்துக்கு தெரிய வந்துச்சுன்னா முத்துக்கு பயங்கரமாக கோவமும் வரும். ஆனால் அங்கே மீனாவுமே பார்த்தீங்கன்னா அந்த அர்த்தத்தில் நான் கொடுக்கல, ஏன்னா இங்கே கையில் செலவுக்காக நான் தான் கொடுத்தேன், ஆனால் நீங்கள் நினைக்கிற மாதிரி நான் அந்த பணத்தை நான் கொடுக்கல. ஏன்னா முத்து தான் பார்த்தீங்கன்னா அவங்க கையில் எதுவும் இருக்காது, ஆனால் செலவுக்கு கொடுத்துட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்து அனுப்பிச்சாரு. வேறு எந்த நோக்கத்தோடு நாங்கள் இந்த காசை கொடுக்கல அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் மீனாவுமே பார்த்தீங்கன்னா சொல்கிறாங்க. அப்பயுமே பார்த்தீங்கன்னா அங்கே அருண் என்ன சொல்கிறாருன்னா, நான் எங்கள் வீட்டில் இருக்கும்போது நான் எல்லா செலவையும் அத்தைக்கு நான் பார்த்துப்பேன், அது எனக்கு தெரியும். ஆனால் நீங்கள் எங்கள் வீட்டில் இருக்கிற போது நீங்கள் இந்த அமௌண்ட்டை கொடுத்தீங்கன்னா நீங்கள் என்ன அசிங்கப்படுத்துகிற மாதிரி தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் அருணுமே பார்த்தீங்கன்னா சொல்லிடுறாரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எங்கள் சீதாவுமே பார்த்தீங்கன்னா இல்லைங்க இங்கே அது மாதிரிலாம் அவங்களாம் நினைக்க மாட்டாங்க, சும்மா செலவுக்கு தான் கொடுத்து அனுப்பிச்சிருப்பாங்க. ஏன்னா முத்து மாமா அவங்க ரொம்பவே நல்லவங்க, அவங்க வேறு எந்த தாட்டோடும் யோசிச்சு இது மாதிரி கொடுத்துருக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சீதாவுமே பார்த்தீங்கன்னா அருணுக்கு சொல்லிகிட்டு இருக்காங்க. அருண்கிட்ட சொன்னதும் உடனே பார்த்தீங்கன்னா அருணுமே பார்த்தீங்கன்னா சைலண்டாகவே அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. அதுக்கப்புறம் நடக்குதுன்னு பார்க்கலாமாங்க. இப்படி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thank you friends.